இயேசுவின் திருஇருதய வணக்கமாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் பொறுமைக்கு மாதிரிகை. இயேசுவின் திருஇருதயத்துக்கு பிரியப்படும்படியாய் இன்று பொறுமை என்கிற புண்ணியத்தை விசேஷ விதமாய் கடைபிடிப்போமாக. இந்த புண்ணியமானது எவ்வளவு சம்பாவனைக்குரியதென்றும் நம்முடைய சுபாவத்துக்கு எவ்வளவு வருத்தமானதென்றும் அறிந்த இயேசு கிறிஸ்துநாதர் தமது வாழ்நாளில் தம்முடைய வார்த்தைகளினாலும் மாதிரிகையினாலும் அதை கடைபிடித்து நமக்கு தைரியம் வருவிக்க தம்மாலான முயற்சி செய்தார். தமது பாரமான சிலுவையை பொறுமையோடு சுமந்து அதன் மேல் நமக்காக மரித்து நமது பேரில் வைத்த அன்பி அன்பை காண்பித்தார். திரு இருதயத்துக்கு புகழ்ச்சியாக சில வெளியரங்கமான பக்தி முயற்சிகளை அனுசரிப்பதினாலே அத்திரு இருதயத்தின் மேல் நாம் வெகு பற்றுதல் உள்ளவர்களாயிருக்கிறோம் என்று நினைக்கிறது பெரிய தவறு. ஜெபம், ஞான வாசகம் முதலிய வெளி அனுசாரங்களெல்லாம் தன்னிலே உத்தமமானவை என்றாலும் திரு இருதயத்தின் மெய்யான பக்தி இவைகளாக மாட்டாது. நாம் மெய்யாகவே ஆண்டவருடைய சீடர்களும் அன்பர்களாக வேண்டுமானால் அவருடைய பரித்தியாகமும் பொறுமையும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அன்பு பற்றுதலோடு தேவசித்தத்துக்கு அமைந்து நமக்கு வரும் துன்பங்களையும் சிலுவைகளையும் நித்திய சம்பாவனையை எண்ணி திவ்ய இயேசுவுக்காக ஏற்றுக்கொள்ள செய்கிறதே பொறுமை என்கிற புண்ணியம். அது சுபாவமாய் நமது இருதயத்தில் வளரும் தன்மை உள்ளதல்ல. அதற்கு விரோதமாய் நமது சுபாவத்துக்கு இந்த புண்ணியம் முற்றும் பிரியமில்லாதது. ஆனால் வெகு சம்பாவனையை விளைவிக்க கூடியது. இந்த புண்ணியத்தை சம்பாதிக்க தாழ்ச்சி, பிறர் அன்பு, சுய ஒறுத்தல் அவசியம். திவ்ய இயேசு சகலருக்கும் சில லேசான சிலுவைகளை அனுப்புகிறார். இந்த சிலுவைகள் ஏதென்றால் நமக்கு வரும் துன்பங்கள், சோதனைகள், வியாதிகள், சாவு முதலியவை. இச்சிலுவைகளை இயேசுவின் அன்புக்காக ஏற்றுக்கொண்டு அவருடைய பாடுகளோடு ஒன்றித்து ஒப்பு கொடுப்போமேயாகில் பொறுமையை அனுசரிக்கிறோம். நமது சிலுவைகளையும் துன்பங்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளும்படி தைரியம் கொடுப்பதற்கு இயேசு கிறிஸ்துவின் திவ்ய மாதிரியை போல் சக்தி உள்ளது மற்றெதுவும் இல்லை. நமது பலவீனத்தை ஏற்கனவே அறிந்த திவ்ய இரட்சகர் பாடுகளின் பாதையில் முன்னடைந்து நமக்கு வழி காண்பித்தார். தமது வெளியரங்க வாழ்வில் பரிசேயர்களுடைய பகையால் இடைவிடாத துன்பம் அனுபவித்தார். அவர்களுடைய நிந்தை அவதூறுகளை மாறாத பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு மிகுந்த அன்போடு அவர்களோடு புழங்கினார். மூன்று வருட காலமாய் திவ்ய இயேசுவின் போதகங்களை கேட்டிருந்தும் இன்னும் தங்கள் அறியாமையால் மனித புகழ்ச்சியை தேடுவதில் கருத்தாயிருந்த தமது அப்போஸ்தலர்களோடு ஆண்டவர் எவ்வளவோ பொறுமையாயிருக்க வேண்டியிருந்தது. என்றாலும் அவர்களுடைய குற்றங்குறைகளை பாராமல் அவர்களோடு மிகுந்த அன்போடு எப்போதும் பேசுகிறார். தமது திருப்பாடுகளின் போது இயேசு கிறிஸ்துநாதர் நிந்தை அவமானங்களையும் வேதனைகளையும் சாவையும் மிகுந்த பொறுமையோடு அனுபவிக்கிறார். இந்த நேரத்தில் தம்மையும் தமது பாடுகளையும் மறந்து தமது விரோதிகளையும் நல்ல திருடனையும் அப்போஸ்தலர்களையும் தமது திருமாதாவையும் நினைத்து சகலருக்கும் அன்பை காண்பித்து ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி தமக்கு துரோகம் செய்தவர்களையும் மன்னிக்கிறார்.
இதோ நமது திவ்ய மாதிரியை பாருங்கள். நமது சோதனை நேரத்தில் துன்ப வேளையில் இயேசுவின் திருஇருதயத்தின் பக்கமாய் நமது இருதயத்தை உயர்த்த கடவோம். நாம் வருத்தப்படுகிறதை கவனியாமல் திவ்ய இயேசு நமது அன்புக்காக எவ்வளவு வருத்தப்படுகிறார் என்று கவனிக்க கடவோம். இந்த நினைவே நமது துன்பங்களை எல்லாம் இன்பமாக மாற்றும். திவ்ய இயேசுவின் உணர்ச்சியையும் மாதிரியையும் தங்களிடத்திலும் விளைவிக்க புனிதர்கள் தங்களால் ஆன பிரயாசப்பட்டார்கள். வேதனையால் அமிழ்ந்தின புனித லித்வின் அம்மாள் தேவ சித்தத்துக்கு சந்தோஷமாய் அமைந்து, என் இயேசுவே, நீர் எனக்காக அனுபவித்த துன்பங்களுக்கு முன்பாக நான் அனுபவிக்கிறது வெகு குறைவு என்று சொல்லிக் கொண்டு வருவாள். புனித புனித ஜெர்த்துருத்தம்மாள் ஆண்டவரை நோக்கி அவருடைய திரு இருதயத்துக்கு பிரியப்பட்ட தான் செய்யக்கூடியது ஏது என்று கேட்கையில் திவ்ய இயேசு, மகளே, நான் உனக்கு அனுப்புகிற வேதனைகளை அமைந்த மனதோடு ஏற்றுக்கொள்கிறதை விட நமக்கு அதிக பிரியமானது ஒன்றுமில்லை என்று திருவுளம் பற்றினார். ஓர் புண்ணியவானை நோக்கி ஒரு நாள் நமது ஆண்டவர் நமது திரு இருதயத்துக்கு பிரியமானவர்களுக்கு நாம் மூன்று விதமான உதவி புரிகிறோம். அதாவது பாவத்தை விலக்குதல், நற்கிருத்திகளை செய்தல், நமக்காக வேதனைப்படுதல். இம்மூன்றில் கடைசியானது மற்ற இரண்டிலும் அதிமேலானது என்றார். இயேசுவின் அன்புக்காக மிகவும் வேதனை அனுபவித்த புனித தெரசம்மாள் தன் மரணத்துக்கு பின் ஒரு சகோதரிக்கு தன்னை காண்பித்து, நான் மோட்சத்தில் அனுபவிக்கிற பெரிய பாக்கியத்துக்கு காரணம் நான் செய்த நற்செயல்கள் மாத்திரமல்ல, ஆனால் நமது ஆண்டவருடைய அன்பின் நிமித்தம் அமைந்த மனதோடும் சந்தோஷத்தோடும் நான் ஏற்றுக்கொண்ட சிலுவைகளே அம்மாத்திரம் பாக்கியத்துக்கு விசேஷ காரணம் என்றாள். புனிதர்கள் இவ்வுலகில் சிலுவையின் நடுவில் சர்வேஸ்வரனை அன்பு செய்கிறார்கள், மறுமையில் பாக்கியத்தின் நடுவில் அவரை அன்பு செய்கிறார்கள். மிகுந்த அவமானம் நிறைந்து தூற்றப்பட்ட ஒரு நல்ல கிறிஸ்தவன் ஆண்டவரை நோக்கி முறைப்படும் போது அவனுடைய மாசற்றுத்தனத்தை அறிந்த திவ்ய இயேசு அவனை பார்த்து, மகனே, நீ மாசற்றவன் என்று சொல்லுகிறாய் சரி, ஆனால் நாம் என்ன செய்தோம்? நம்மை ஏன் குற்றம் சாட்ட வேண்டும்? சிலுவையில் அறைய வேண்டும் என்று சொன்னார். உடனே அந்த நல்ல கிறிஸ்தவனுடைய ஆத்துமம் ஆறுதலும் தைரியமும் அடைந்தது. இயேசு சபை துறவி ஒருவர் தன் கடைசி வேளையில் ராப்பகலாய் வெகு வாதைப்பட்டார். சகோதரரே, வியாதிய நிமித்தம் ராப்பகல் தூக்கமின்றி வெகு வருத்தப்படுகிறீரே என்று பிறர் அவர் அவரை கேட்கையில் துறவி, இல்லை இல்லை, வேதனைப்பட்ட நமது ஆண்டவர் இப்போது மோட்சத்தில் மட்டில்லா பாக்கியம் அனுபவிக்கிறார். இதை நினைக்க நினைக்க எனக்கு வெகு ஆறுதலாய் இருக்கிறதோடு கூட என் இருதயத்தை நம்பிக்கையாலும் சந்தோஷத்தாலும் நிரப்புகிறது என்றார். இயேசு சபை குருவான செப்பாரி குருவானவர் ஒரு பெரிய கால கலாசாலைக்கு தலைவராக நியமிக்கப்பட்ட போது இந்த பொறுப்பான உத்தியோக நிமித்தம் வெகுவாய் அஞ்சி மன தத்தளிப்பாய் இருக்கும் நேரத்தில் தாம் புண்ணிய வழியில் நடத்தி வந்த பாவி மதலேன் அம்மாளிடம் அதை அறிவித்து தேவ சித்தம் ஏதென்று தெளிவிக்க ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ள கேட்டார். புனிதை புனிதரை நோக்கி, திவ்ய இயேசு தமது சிலுவையை தாமே ஏற்றுக்கொண்டது போல நீரும் இந்த உத்தியோகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று ஆண்டவர் சித்தம். திவ்ய இரட்சகர் சிலுவையின் மேல் எவ்வளவு அமைந்த மனதோடு இருந்தாரோ அப்படியே நீரும் இருக்க வேண்டும். பாடுபடுதல், தமது பிதாவை அன்பு செய்து மகிமைப்படுத்துதல் ஆகிய இவைகளை மாத்திரம் ஆண்டவர் சிலுவையில் தேடினது போல நீரும் அவைகளை மாத்திரமே தேட வேண்டும் என்றார். இயேசுவின் திருஇருதய பக்தர்கள் ஆண்டவருடையவும் புனிதர்களுடையவும் மாதிரியையும் உணர்ச்சியையும் பின்பற்ற பிரயாசப்படுவார்கள். புனிதர்கள் நம்மை விட நல்ல சுபாவத்தை கொண்டிருந்தார்கள் என்றும் அவர்களுக்கு பொறுமை என்னும் புண்ணியம் மிக எளிதாயிருந்ததென்றும் நினைக்கக்கூடாது. நம்மை போலவே புனிதர்களும் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். பொறுமை முதலிய மற்ற புண்ணியங்களை கடைபிடிக்க மிக அக்கறையும் சுய ஒறுத்தலும் அவசரமாயிருந்தது. தங்களுக்கு வரும் வேதனைகள் சோதனைகளை அனுபவித்து பிறருடைய குற்றங்குறைகளை சகிக்க தங்கள் ஆசாபாசங்களை அடக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர்களுடைய உயிருள்ள விசுவாசமும் தேவ அன்பும் தங்களை ஜெயிக்கவும் தங்களுடைய துன்பங்களை பொறுமையோடு அனுபவிக்கவும் உதவியாயிருந்தன. ஆதலால் இனிமேலாக நாமும் திவ்ய இயேசுவை போல் நமது சிலுவைகளை அமைந்த மனதோடும் அன்போடும் ஏற்றுக்கொள்வோமாக. திரு இருதயத்தின் கருத்துக்களோடு நமது கருத்தையும் ஒன்றித்து தேவ ஸ்தோத்திரத்துக்காகவும் திருச்சபைக்காகவும் நம்முடைய ஆத்ம மீட்புக்காகவும் நமது சிலுவைகளையும் அவைகளால் நமக்கு வரும் பலன்களையும் ஒப்பு கொடுப்போமாக. புனித மார்கரெட் மரியம்மாளின் சுகிர்த வாக்கியம். என் சரீரமானது எவ்வளவுக்கு வேதனைப்படுகிறதோ அவ்வளவுக்கு வேதனைப்படுகிற என் இயேசுவோடு ஒன்றித்து சந்தோஷம் அடைகிறது. சிலுவையில் மரித்த என் இயேசுவின் உத்தம சாயலாக வேண்டும் என்கிற ஆசையை ஒழிய வேறு ஆசை எனக்கு இல்லை. மனவல்லிய ஜெபம். இயேசுவின் மதுரமான திருஇருதயமே, உம்மை நான் அதிகம் அதிகமாய் சிநேகிக்க அனுக்கிரகம் செய்தருளும்.